ஹலோ மக்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு வந்து சேர்த்து நம்ம வந்து சப்பாத்தி செய்ய போகிறோம். அதில் போய் எப்படி சப்பாத்தி செய்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து யோசிச்சுப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு. நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கை வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு அப்படியே அவிச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தாலோ இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்தாலோ வந்துட்டு அச்சச்சோ இதுவாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாங்க. பட் இந்த மாதிரி வந்துட்டு சில ரெசிபிஸ் கூட நம்ம சேர்த்து கொடுக்கும் பொழுது அவங்களுக்கும் தெரியாது. அதே மாதிரி அதனுடைய சுவை வந்துட்டு மாறும் பொழுது டேஸ்ட்டாக இருக்கும் பொழுது ஒரு சப்பாத்தி ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்றவங்க கூட ரெண்டு சப்பாத்தி எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. நமக்கும் வந்துட்டு ஒரு ஆரோக்கியமான உணவு வந்து நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து இருக்கும். இப்போது சக்கரவள்ளி கிழங்கை வந்துட்டு வேக வச்சு அதனுடைய தோல் எல்லாமே வந்து நீக்கிட்டு இந்த மாதிரி வந்து மசிச்சுக்கோங்க. கட்டியெல்லாம் மசிச்சுட்டு அது கூட வந்துட்டு நான் இது வந்து கோதுமை மாவு வந்துட்டு ஒரு 4 டம்ளர் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு தேவையான அளவு வந்து உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் கிழங்குக்கு உப்பு போட்டிருந்தீங்க அப்படின்னா பார்த்து வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக வந்துட்டு இது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு எள்ளு, வெள்ளை எள்ளு வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து உங்களுடைய விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, விருப்பம் இல்லை அப்படின்னா அது வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ அடுத்ததாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் வந்து நல்லெண்ணெய் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ சேர்த்துட்டு தண்ணி வந்துட்டு காய வச்சுக்கோங்க. கை பொறுக்கிற சூடில் இருக்கும் இல்லையா, அந்த சூடில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாவில் சேர்த்து பெசர ஆரம்பிங்க. நார்மலாக நீங்கள் சப்பாத்தி மாவு பிசையும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்துட்டு அந்த சாஃப்டாக வர்றதுக்கு கொஞ்சம் டைம் வந்து எடுத்துக்கும். பட் இந்த மாதிரி நீங்கள் சக்கரவள்ளி கிழங்கு போட்டு செய்யும் பொழுது ஒரு 5 நிமிஷமே வந்துட்டு உங்களுக்கு போதுமானது. இந்த தண்ணி ஊற்றி பிசைஞ்சாலே வந்துட்டு அந்த பதத்துக்கு வந்து நார்மலாகவே வந்துடும். ஸோ பாருங்கள், நீங்களே பாருங்கள், மாவு வந்து பிசைஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாவில் சப்பாத்தி செய்யும் பொழுது நீங்கள் காலையில் எவ்வளோ சாஃப்டாக வருதோ அதே மாதிரி தான் மத்தியானம் வரைக்குமே வந்து இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு சப்போஸ் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்றீங்க அப்படின்னா கூட இது பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எப்படி கொடுத்து விட்றீங்களோ அதே மாதிரி தான் வந்து மத்தியானமும் வந்து அவங்க சாப்பிடுவாங்க. நார்மலாக 2-3 சப்பாத்தி சாப்பிட்றவங்க இன்னும் 2 எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ வந்துட்டு சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சாச்சு இல்லையா, அதை வந்து குட்டி குட்டி உருண்டைகளாக வந்து நம்ம உருட்டி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உருட்டி எடுத்துட்டு நார்மலாக நம்ம சப்பாத்தி கட்டையில் போட்டு சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு உருண்டையாக வந்து தேய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், நார்மலாக வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊட ஊட வந்து அந்த கிழங்கு வந்துட்டு இருக்குது. குட்டி குட்டியாக தான். நீங்கள் நல்லா மசிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக தேய்க்கும் பொழுது வந்து அது வந்து அது எந்த பிரச்சனையும் கொடுக்காது உங்களுக்கு. நார்மலாக வந்து அது வந்துட்டு தேஞ்சு வந்துடும். ஸோ சாப்பிடும் பொழுது வந்து டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும், அங்கங்கே குட்டி குட்டியாக இருக்கிறதுனால. இப்போ வந்துட்டு நீங்கள் நார்மலாக சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி வந்து தேய்ச்சி வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் நார்மலாக வந்து சப்பாத்தி போடுற மாதிரியே வந்துட்டு தோசைக்கல் சூடான உடனே வந்து இந்த சப்பாத்தியை போட்டு வந்து எடுத்துக்கலாம். அந்த சப்பாத்தி போடும் பொழுது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நெய் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு நீங்கள் பெரட்டி பெரட்டி விட்டு எடுத்துக்கோங்க. சூப்பராக வந்து வெந்து வந்துருச்சு பாருங்கள். ஸோ இதே மாதிரி தான் எல்லா சப்பாத்தியுமே வந்துட்டு நீங்கள் நார்மலாக போட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான சப்பாத்தி வந்து ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து முதல் முதலாக வந்துட்டு சப்பாத்தி ட்ரை பண்ண போகிறோம் அப்படிங்கிறவங்களுக்குலாம் வந்துட்டு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரெகுலராகவே நம்முடைய சேனல் வந்துட்டு இதே மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் எல்லாமே வந்து சென்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். எல்லாமே வந்துட்டு எல்லா ரெசிபிஸுமே வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பிகினர்ஸ் எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாருங்கள், நீங்களே வந்துட்டு சப்பாத்தி வந்து எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே வந்துட்டு தெரியும். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் வந்துட்டு இந்த சப்பாத்தியை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது போல் வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக வந்து உங்களுக்கு வர வேண்டிய வீடியோஸ் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. நாளைக்கு வேறொரு வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். Thank you, thank you for வாட்சிங்.